டீசரம்மா கொஞ்சம் நில்லுமா டீசரம்மா பசங்களுக்கு ஆனா ஆவண்ணா நல்லா சொல்லித் தரியா அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா ஏய் கேக்குறேன்ல கேடுடா கைய இந்த தொரட்டியால ஆட்டுக்கு இலதல மட்டும் தான் புடுங்கி போடுவேன் நினைக்காத ஒன்ற மாதிரி தெருநாயங்களோட தலையும் புடுங்கி போடுவேன் ஜாக்கிரதை தேவான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாக்குறியா சாரின்னு சொல்லு உன் மேலே கை வச்சிடற என்ன பூச்சி கத்துதே இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சா கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா உள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குனேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒன்னு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாகி மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி இருக்கிறத விட

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ குடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துகிட்டு வாராளாம் கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காகரியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற வக்கு வக்கில்லாதவளா இருந்தாலும் கவுருதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவில்லை காட்டி போட்டு போற வத்திய சாப்பிடுங்க சரி அமை போறீங்க. போய் வெக்கி போறீங்களா? ஆமாங்க. அப்ப சாப்பிடுங்க. ஓ பாயசம் கொண்டானே यार நேரா இருக்குல்ல? உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல புள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதையே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அது செய்யறதா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அதை செஞ்சிருப்ப ஆத்த மனசு படி ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாங்கிப்பமா அம்மணி தெய்வன இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்த எப்படி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி நீ நீதானே எடுக்கணும் அம்மணி thank you

வாதாயி என்றா இந்த கிழவி கிடந்து பணத்தை போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு வாக்குறியா என்ற வீட்டுக்காரர் போனதுல இருந்து இந்த கட்டில பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் தொடக்கிறேன் இது வாரதாயி இந்த கட்டில் இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டில் இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்தி என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு உன் சுட்டி தம்பி எல்லாம் இதை காட்டி போடாத என்ன இந்த வெட்டு வெட்டுறாள என் பையன் கதையா ஐயோ தவசே கிடைச்சா ஒத்துருவா காசை இந்த வாழ்நாள் முழுக்க முடிஞ்ச வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறன அந்த பண்ணாரி மாரியாத்திருக்கேன்